தாராபுரம் பிஷப் செவிலியர் கல்லூரி சார்பாக நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதியை தூய்மைப்படுத்தும் பணி மற்றும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் சுய பரிசோதனை பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பிஷப் செவிலியர் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் இறுதி நாளான தாராபுரம் வடதாரை காமன் கோவில் தெருவில் அதிக அளவில் பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். பகுதியை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அங்கு பிஷப் செவிலியர் கல்லூரியின் பயிற்சி மாணவிகள் தூய்மை பணி செய்தனர். பின்னர் அந்த பகுதி முழுவதும் சுத்தம் செய்தும் அங்குள்ள குப்பைகளை நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் துணையுடன் அப்புறப்படுத்தப்பட்டது. பின்னர் கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டன. அதன் பின்னர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அப்பகுதியில் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனை முன்னிட்டு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பிஷப் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் கிறிஸ்டி மேகலா பங்கேற்று பரிசுகள் வழங்கினார். அதன் பின்னர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணை முதல்வர் லட்சுமி பிரியா அன்புள்ள பெண்களுக்கு மார்பக சுய பரிசோதனை பற்றியும் ஊட்டச்சத்து உணவுகள் குறித்தும் விளக்கமளித்தார். இதில் கல்லூரியின் விரிவுரையாளர் பவானி, நாட்டு நலப்பணி திட்டத்தின் அலுவலர் ஏஞ்சலின் சௌதாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இல்லாமல் அவங்கள நல்லா வெளியே விளையாட விடணும். உள்ளே வீட்டுக்குள்ளேயே வச்சுக்காம நல்லா விளையாண்டாதான் அவங்களை வந்து ஆரோக்கியம்.
வாழ்த்துறேன். அவர்கள் மற்றும் என்னுடைய பிள்ளைகள் நாற்பத்தி ஒன்பது பேரும் நாற்பத்தி ரெண்டு பேரும் இந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்துறேன்.
நிறைமதி பத்து வயதிற்கு மேல் உள்ள சிறுவர்களுக்கான ஆகாஷ் பரிசு வழங்க கவி தேர்ட் பிரைஸ் கோமதி கொடுத்தாரு. கொரோனா இப்ப வ- இருந்தது, இப்ப கம்மியா இருக்கு. நம்ம இன்னும் கவனமா இருக்கணும். மாஸ்க் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அவர் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க.